அனைவருக்கும் வணக்கம். கன்னிராசினியர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் ஜூன் மாதம் பத்தொன்பதாம் தேதி உங்களுடைய வாழ்க்கை முற்றிலும் மாறக்கூடிய ஒரு தருணமா அமைய இருக்குதுங்க. ஏன்னா தனது சொந்த ராசியான கும்பராசியில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரித்து கொண்டிருக்கும் சனி பகவான் வக்ரம் பெறுகிறாரு. இதன் காரணமாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரக நிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன? சிம் கன்னிராசினியர்களுக்கு இத்தருணங்கள்ல குடும்ப சூழ்நிலை ரீதியாகவும் உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்குது. குறிப்பா இத்தருணங்கள்ல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது மேஷத்தில் செவ்வாயும், ரிஷபத்தில் குரு பகவானும், மிதுனத்தில் சூரியன், சுக்கிரன், புதனும், கன்னிராசியில் கேதுவும், கும்பத்தில் சனி பகவான் வக்ரகதியிலும், மீனத்தில் ராகுவும் சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி சனி பகவானை பற்றி சற்று விரிவாக தெரிந்து கொள்வோம். நவகிரகங்கள்ல மிக முக்கியமானவராகவும் நீதிமானாக திகழ்பவர் சனி பகவான். பலருக்கும் சனி பகவான் என்றால் ஒருவித அச்ச உணர்வு ஏற்படுவதுண்டு. ஜோதிடத்தை பின்பற்றாதவர் கூட சனி பெயர்ச்சியின் போது அவரின் ராசிக்கான பலன் எப்படி இருக்கும் என்பதை பார்க்க ஆர்வம் காட்டுவார்கள். பொதுவாக ஜோதிடத்தின்படி அனைத்து துன்பங்களுக்கும் சனிதான் காரணம் என்று சொல்லும் வழக்கமும் உண்டு. ஆனால் உண்மையில் பலவித கொடுமைகளுக்கும் காரணமாக உள்ளவர் சனி என்று நினைக்க வேண்டாம். சனி பகவான் ஆதிக்கம் கொண்டவர்கள் பட்டறிவு மூலம் வாழ்க்கையில் சிறந்த உயர்ந்த அனுபவங்களை பெற்று உன்னதமாக பிறருக்கு யோசனை சொல்லும் அனுபவசாலிகள் ஆவார்கள். சர்வ சக்திகளை பெற்று சாதனை புரிய செய்வார் சனீஸ்வரர். ஒரு நியாயமான கிரகம் மனிதர்களின் பிறவி பயனுக்கு ஏற்ப இன்ப துன்பங்களை தருவதில் இவருக்கு நிகர் இவரே. உலகெல்லாம் ஒளியை அள்ளி வீசும் சூரிய தேவனுக்கு சுவர்ச்சலா, யமன், வைவசத்தமோ, யமுனா என்ற மூன்று குழந்தைகள் உள்ளன. சுவர்ச்சலாவுக்கு சூரியனின் அன்பான அணைப்பு அதீதமான உஷ்ணமாக தகித்தது. சுவர்ச்சலாவால் தாங்க முடியவில்லை. தன் நிழலை கொண்டு ஒரு உருவத்தை படைத்தாள். அவருக்கு பெயர் சாயாதேவி. தான் தவம் முடித்து வரும் வரை தன் கணவனுக்கு தன்னிடத்தில் மனைவியாக இருந்து பணிவிடை செய்யும்படி பணிந்து விட்டு போய் விடுகிறாள். சாயாதேவியும் அப்படியே வாழ்ந்து வருகிறாள். சாயாதேவிக்கு தப்தி, சாவர்ணிகா, சிறுதகர்மா என்று மூன்று குழந்தைகள் பிறந்தார்கள். சாயாதேவி தனக்கென்று குழந்தைகள் பிறந்த பின்பு மாற்றான் தாயை போல் நடந்து கொண்டாள். சூரியனும் யமனும் அவளை மன்னித்து விட்டார் விட்டார்கள். சூரிய தேவன் சுவர்ச்சலா தேவியை தேடி கண்டுபிடித்து தீராத காதலுடன் தழுவினான். சூரியனின் காந்த சக்தியால் சுவர்ச்சலா தேவிக்கு அப்பொழுது பிறந்தவர்கள்தான் அஸ்வினி தேவர்கள். இந்நிலையில் சாயாதேவி தன் குழந்தைகளுடன் தனியே வசித்து வந்தாள். அதிலும் சிறுதகர்மாவை தவிர மற்றவர்கள் பேரும் புகழும் பெற்றிருந்தார்கள். மேலும் சிறுதகர்மாவின் கண்கள் அதீத வீரியமுள்ளவை. எவர் மீது அவன் பார்வைப்பட்டாலும் உடனே ஆபத்து விளையும். அதனால் சாயாதேவி அவனை வெளியே விடாமல் தன் பக்கத்திலேயே வைத்து கொண்டிருந்தாள். ஒரு நாள் விண்ணுலகமே கைலையை நோக்கி சென்றது. கைலையில் விநாயக பெருமானுக்கு பிறந்த நாள். எல்லோரும் கைலையில் நடக்கும் விழாவை காண செல்வதால் தானும் அங்கு செல்ல வேண்டும் என்று சிறுதகர்மா அடம் பிடித்தான். சாயாதேவி எத்தனையோ சொல்லியும் சிறுதகர்மா கேட்கவில்லை. இறுதியில் பிடிவாதம் வென்றது. கைலை மலையின் ஒரு ஓரத்தில் நின்று விழாவை கண்டுகளித்து விட்டு வருமாறு அன்னை ஆலோசனை சொல்லி அனுப்பி வைத்தாள். கைலையில் சிறுதகர்மா காலடி சத்தம் கேட்டதுமே காலடி வைத்ததுமே கைலை மலை ஒரு குலுங்கு குலுங்கியது. இதை மலைமகள் பார்வதியும் உணர்ந்தாள். சக்தி, சூரியனின் குமாரன் சிறுதகர்மா இதோ வந்து கொண்டிருக்கிறான். அவன் பார்வைப்படா வண்ணம் குழந்தை விநாயகனை பார்த்துக்கொள் என்று சிவபெருமான் கூற, அன்னை தன் மகன் விநாயகனை வாரி எடுத்து மடியில் வைத்து கொண்டாள். சக்திக்கு மீறிய கவசம் இது. ஆனால் சிறுதகர்மா விநாயகனை பார்த்துவிட அவனின் பார்வை தீச்சன்யத்தால் விநாயகனின் தலை தெரித்து விழுந்தது. பார்வதி கதறினாள். சிவபெருமான் மனைவியை சமாதானப்படுத்தினார். கஜ கஜமுகாசுரனை சம்ஹாரம் பண்ண பிறந்தவன் நம் குமரன் விநாயக, அதற்கு சாதாரண முகம் உதவாது, யானையின் முகம்தான் வேண்டும் என்று சமாதானம் சொன்னார். பைரவனை அனுப்பி வடக்கு திக்கில் தலை வைத்து படுத்திருக்கும் யானையின் தலையை கொண்டு வரச் சொன்னார். காசி அருகே படுத்திருந்த யானை ஒன்றின் தலையை பைரவன் கொண்டு வந்து கொடுத்தார். அது முதல் விநாயகர் கஜமுகன் ஆனார். புதல்வனின் தலையை பார்க்க பார்க்க பார்வதி தேவியருக்கு பற்றி கொண்டு வந்தது. கோபம் கோபமாக வந்தது. கைலையில் கால் எடுத்து வைத்த உன் பாதம் ஊனமாகட்டும் என்று சபித்தாள். அன்று முதல் விந்தி நடந்தான் சனி. ஆனால் விந்தி விந்தி வீடு திரும்பிய சிறுதகர்மாவை கண்டு சாயாதேவி வெகுண்டாள். பார்வதியின் மகனான விநாயகனின் வயிறு ஓனாய் வயிறாகட்டும் என்று சபித்தாள். விநாயகரின் வயிறு பெருத்தது. அன்று முதல் விநாயகன் லம்போதரன் ஆனான். சனி என்ற சிறுதகர்மா, நீ சிறப்புடைய, உனக்கு தவம் ஒன்றே சரியான வழி என்று சாயாதேவி மகனுக்கு ஆலோசனை வழங்கினார். உடனே சனி தாயினுடைய அனுமதியுடன் காசி சென்று லிங்கம் ஒன்றை பிரதிஷ்டை செய்து கடுமையாக தவம் இருந்தார். சனியினுடைய தவத்தை மெச்சி பரமன் காட்சி கொடுத்தார். சிறுதகர்மா, உன் தவத்தால் என்னை மிகவும் மகிழ்வித்தாய். இன்று முதல் தேவர்களிலேயே ஈஸ்வர பட்டம் உனக்குதான். மகேஸ்வரனுக்கு பிறகு ஈஸ்வர பட்டம் சனீஸ்வரனான உனக்குத்தான். நீ பூஜித்த லிங்கம் சனீஸ்வர லிங்கம் என்று அழைக்கப்படும். உனக்கேற்ற நாளான சனிக்கிழமையும் சிரவாரம் என்று அழைக்கப்படும் என்று ஈசன் வரம் அளித்தார். சிறுத கர்மா அன்று முதல் சனீஸ்வரனாகவும் சனி பகவானாகவும் இருந்து நம்மை எல்லாம் ஆட்டுவிக்கிறார். அப்படிப்பட்ட சனி பகவான் தன்னுடைய சொந்த ராசியான கும்பராசியில் வக்ரம் பெறக்கூடிய இத்தருணங்கள்ல கன்னிராசினியர்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது கும்பராசியில் சனி வக்ரம் பெற இருக்கிறாருங்க. உங்களுடைய ராசிக்கு ஐந்து ஆறு ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் சனி. அவர் வக்ரம் பெறும் இந்த நேரத்தில் எதிர்பாராத மாற்றங்கள் ஏராளமாக நடைபெறக்கூடிய ஒரு தருணமாக அமையிருக்குதுங்க. குறிப்பா பிள்ளைகளால் பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்கு என்பதால் அவர்கள் என்ன செய்கிறார்கள் ஏது செய்கிறார்கள் என்பதை கவனிக்க வேண்டியது உங்கள் கையில தாங்க இருக்கு. அதே போல குடும்பத்தில் விரயங்கள் அதிகரிக்குங்க. எனவே கூடுதல் விழிப்புணர்ச்சி தேவை என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துதுங்க. கன்னிராசினியர்களை பொறுத்த வரைக்கும் அதே நேரம் கல்யாண கனவுகள் நனவாகுங்க. இந்த திருமண சம்பந்தமான முயற்சிகள்ல ஜென்மராசியில் கேது இருப்பதால வரனை பற்றி தீர விசாரித்து ஆராய்ந்து அதற்கு பிறகு வரனை நிச்சயிப்பது மிக மிக நல்லது என்பதை கிரகநிலைகள் உங்களுக்கு அறிவுறுத்துது. தொழிலில் தொல்லை தந்தவர்கள் விலகக்கூடிய ஒரு தருணமா அமைஞ்சிருக்குதுங்க. வேலை சம்பந்தமாக வெளிநாட்டில் இருந்து வரும் அழைப்புகளை ஏற்றுக்கொள்ளலாமா என்ற சிந்தனை உங்களுக்கு அதிகரிப்பதற்கான சாத்தியக்கூறுகளும் அதிகம் இருக்கு என்பதை கிரகநிலைகள் உங்களுக்கு தெளிவுபடுத்துது. எதிரிகளின் பலம் குறையுங்க. ஆரோக்கிய தொல்லை உண்டு என்பதால சிறு உடல் உபாதை என்றாலுமே உடனே மருத்துவரிடம் அணுகி அதற்கான சிகிச்சை எடுத்துக்கொள்வது எதிர்கால வாழ்க்கைக்கும் தேவையில்லாத வீண் விரய செலவுகளை தவிர்க்க உதவும் என்பதை கிரகநிலைகள் உங்களுக்கு அறிவுறுத்துதுங்க. கன்னிராசினியர்களை பொறுத்த வரைக்கும் பொது வாழ்வில் இருப்பவர்களுக்கு முன்னேற்ற பாதையில் அடியெடுத்து வைக்கும் நேரம் இதுவா அமைஞ்சிருக்குதுங்க. அதே போல தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களை பொறுத்த வரைக்கும் புதிய ஒப்பந்தங்கள் மூலம் லாபம் கிடைக்க இருக்குதுங்க. கன்னிராசியை சேர்ந்தவர்கள் உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு தடைப்பட்டு பதவி உயர்வு தானாக வந்து சேர இருக்குதுங்க. அதே போல கன்னிராசியை சேர்ந்த கலைஞர்களுக்கு நல்ல சந்தர்ப்பங்கள் வரலாங்க. கன்னிராசியை சேர்ந்த மாணவ மாணவிகளுக்கு ஆசிரியர்களுடைய ஆதரவு திருப்தி தரும் என்பதையும் கிரகநிலைகள் உறுதியளிக்குது. கன்னிராசியை சேர்ந்த பெண்மணிகளுக்கு தங்களுடைய பெயர்களில் சொத்துக்கள் வாங்கும் யோகம் உண்டுங்க. வருமானம் உயரக்கூடிய ஒரு காலகட்டமா இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகநிலைகள் தெளிவுபடுத்துது. கன்னிராசினியர்களுக்கு சனி பகவானுடைய வக்ர கதி நிகழக்கூடிய தருணங்கள்ல கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது வராகி வழிபாடு உங்களுக்கு வளர்ச்சியை ஏற்படுத்தும் என்பதை கிரகநிலைகள் உறுதியளிக்குது.